மறுபடியும் தூத்துக்குடியிலே மக்களவை உறுப்பினராக இந்த தேர்தலிலே போட்டியிடக்கூடிய வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த 5 ஆண்டுகளாக தூத்துக்குடியிலே பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எனக்கு அளித்தீர்கள். தூத்துக்குடி என்னுடைய இரண்டாவது தாய் வீடாக மாறக்கூடிய அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அன்பு, பாசம் என்பது எனதுடையதாக கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இங்கே தொடர்ந்து மீண்டும் பணியாற்றக்கூடிய அந்த வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை செயல் வீரர்களும் நிச்சயமாக இந்த தேர்தலிலே பணியாற்றி இங்கே மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நம்முடைய வெற்றி தூத்துக்குடியுடைய வெற்றி மட்டுமில்லை, நாற்பதும் நமதே, இந்த நாடும் நமதே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தூத்துக்குடியுடைய வெற்றி, அந்த வெற்றியை முழுமையானதாக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இங்கே பேசிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் கீதா ஜீவன் அவர்கள் உரையாற்றும் பொழுது எடுத்து சொன்னது போல, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் எதிரான ஒரு ஆட்சியை ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு நிலை. நீங்க மணிப்பூர்ல நடந்த அந்த அவலத்தை இங்கே இருக்கக்கூடிய எந்த பெண்ணும் எந்த மனிதரும் மறந்துவிட முடியாது. 1000 பேருக்கு மேல 2 பெண்களை அவ்வளவு கொடூரமான தொல்லைகளுக்கு ஆளாக்கி, அவ்வளவு கொடுமைகளுக்கு ஆளாக்கி, பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கி அவர்களை இழுத்து சென்றார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. தங்கள் வீடுகளில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டு முகாம்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள், மக்கள், இவர்களை ஒரு முறை கூட இந்த நாட்டின் பிரதமர் சென்று பார்க்கவில்லை. அதே போல தமிழ்நாட்டுக்கு இப்ப தேர்தல் வந்தோன்னா வாரத்துக்கு 4 தடவை வராரு பிரதமர், இல்லையா? தமிழ்நாட்டிலேயே தங்கிட போறாரான்னு தெரியல, அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டே இருக்காரு. ஆனால் இங்கே மக்கள் பாதிக்கப்பட்ட போது, சென்னையிலும் தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் வெள்ளம் வந்த போது இதே பிரதமர் எங்க போயிருந்தார்? வந்தாரா? எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாரா? ஏதாவது உதவி வேண்டுமா என்று அந்த உதவிக்கரத்தை நீட்டினாரா? இல்லை. 2 அமைச்சர்களை அனுப்பினார். அந்த 2 அமைச்சர்களும் வந்து சுத்தி பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபா வெள்ள நிவாரண நிதியாக தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு 4 லட்சம் ரூபாய் இந்த நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு மாநில அரசு வழங்குகிறது என்றால் அது நம்முடைய தளபதி அவர்களுடைய அரசு தான். 4 லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு வழங்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய், விவசாயிகளுக்கு. அதே போல ஆடு மாடு வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது என்று அத்தனை பேருக்கும், நீங்க ஒன்றிய அரசாங்கமாக இருக்கலாம், இந்த நாட்டையே ஆளக்கூடிய அரசாங்கமாக இருக்கலாம், ஆனால் என்னுடைய மக்களுக்கு அரணாக பாதுகாப்பாக நான் நிற்பேன் என்று நின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்து, இங்க இருக்கக்கூடிய வரி பணத்தெல்லாம் அள்ளி எடுத்துக்கிட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் நம்ம கொடுக்குற ஒரு ரூபாய்க்கு அவங்க திருப்பி என்ன கொடுக்குறாங்க? 26 பைசா. ஆனா இதே ஒன்றிய அரசாங்கம் உத்தரப்பிரதேசத்துல இருந்து வாங்கக்கூடிய ஒரு ரூபாய்க்கு திருப்பி என்ன கொடுக்குறாங்க? 2 ரூபாய் 2 பைசா. இது ஓர வஞ்சனையா இல்லையா? எந்த நியாயம் இருக்கிறது? இப்படி தமிழ்நாட்டை, தென் மாநிலங்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய BJP ஆட்சியில் இல்லாத மாநிலங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. எல்லாரையும் இங்க இருக்கக்கூடிய ஊடகத்துறை நண்பர்களை கேட்டா தெரியும், எத்தனை எழுத்தாளர்கள், எத்தனை பத்திரிகையாளர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர். கர்நாடகால கௌரி லங்கேஷ் என்ற ஒரு அம்மையார் சுட்டு கொலை செய்யப்படுகிறார். எழுத்து கேள்வி கேட்கிறாங்க. யாரும் எழுத்து கேள்வி கேட்க கூடாது.
இவங்க எதை சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு ஆமாம் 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 என்று சொல்லக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டிலே நிம்மதியாக அமைதியாக வாழ முடியும். எத்தனை முதலமைச்சர்கள், டெல்லியோடைய துணை முதலமைச்சர் தொடங்கி இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய எத்தனையோ அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், பத்திரிகையாளர்கள், இந்த சமூகத்திலே சமூகத்திற்காக செயல்படக்கூடிய செயல்பாட்டாளர்கள், அரசியல்வாதிகள் என்று எத்தனையோ பேர் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கூட ரெய்டு. ஏன் அவங்க சொன்னதை கேட்டு கூட்டணிக்கு வரல? அதுக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது. அவங்களோட இருந்தா நல்லவங்க, தூய்மையானவர்கள், சுத்தமானவங்க. அவங்களை எதிர்த்தா தவறானவர்கள், அவங்கள அழிச்சிருவேன். ஒவ்வொரு முறையும் இங்கே வரக்கூடிய பிரதமர் என்ன சொல்றாரு? திமுகவை அழிச்சிருவேன். திமுகவை பற்றி தான் பேசுறார். திமுகவை அழிச்சிருவேன், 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 இல்லாமல் செய்து விடுவேன் என்று. இதே மாதிரி திமுகவை அழிச்சிருவேன், இல்லாம செஞ்சிருவேன் சொன்ன எத்தனையோ பேரை திமுக பார்த்துருச்சு. அவங்க தான் இல்லாம போயிருக்காங்களே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் இன்றும் நின்று தலை நிமிர்ந்து இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. உங்களை மிரட்டக்கூடிய இடத்திலே எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு பயம்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, எதிர்கருத்துக்கள், இதை கண்டுதான் நீங்கள் அச்சப்படுகிறீர்கள், பயப்படுகிறீர்கள். இப்படி மக்களுக்கு, விவசாயிகளுக்கு எதிராக, சாதாரண மக்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேல சிலிண்டர் விலை விற்குது, தொழிலாளர்களுக்கு எதிராக சட்டங்கள் என்று மக்கள் விரோத போக்கையே தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே நடக்கக்கூடிய பாஜக ஆட்சி. அதுல வேற ஒரு கவர்னர் ரவி பல தத்துவங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டிலே பேசுவார். திடீர்னு கேட்பாரு, ஏன் தமிழ்நாட்டை தமிழ்நாடுன்னு சொல்றீங்க, வேற என்ன சொல்றது, தமிழகம்னு சொல்லுங்கன்னு எங்கிருந்தோ வந்து தமிழ் படிக்க தெரியாத ஒருவர் நமக்கு சொல்லுகிறார். சட்டமன்றத்துக்கு போவார், ஆளுநர் உரையை படிப்பதற்கு. அங்க போயிட்டு படிக்க மாட்டார், வாக் அவுட் பண்ணிடுவார்.
இப்படி ஒரு ஆளுநர், நம்முடைய அமைச்சர், முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் ஒருத்தர் அமைச்சராக்க வேண்டும், அவருடைய அண்ணன் பொன்முடி அவர்களை மீண்டும் அமைச்சரவையிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது நான் பண்ண மாட்டேன். அவருக்கு என்ன நினப்புன்னா, வானளாவிய அதிகாரம் இருக்கக்கூடிய ஒருவர் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு. அதை புரிஞ்சுக்காம அவரு நான் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னாரு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அவரையே வச்சு செஞ்சுட்டாங்க. இப்படி நாட்டுடைய சட்டங்களுக்கு கூட மரியாதை இல்லாமல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜக. அந்த கட்சியை, மக்களை பிரித்தாளக்கூடிய கட்சியை, சாதாரண சாமானிய மக்களை பத்தி கவலையே படாத அந்த கட்சியை ஆட்சி பொறுப்பிலிருந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். நம்முடைய, உங்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றி காட்டும் என்று. அதே போலதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தலைவர் கலைஞர் அவர்கள் டிவி கொடுக்குறேன்னு சொன்னப்ப, இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டியை தருவேன் என்று சொன்னப்ப யாரும் கொடுக்க முடியாதுன்னாங்க. ஆனா கொடுத்து காண்பித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வழியிலே மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் தருவேன் என்று நம்முடைய தளபதி அவர்கள் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பொழுது முடியாது, ஏமாத்திருவாங்கன்னாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல 1,15,00,000 பெண்களுக்கு மேல் அந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, புதுமை பெண் திட்டத்துல, இலவச பஸ் பயணத்துல பயன்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகள் இங்கே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி வரக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கையிலே நிச்சயமாக ஒன்றியத்திலே ஆட்சி மாற்றம் ஏற்படும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். அது அமைத்த பிறகு விவசாய கடன் ரத்து செய்யப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து செய்யப்படும். இங்கே நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் என்பது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளிலும், அரசு பள்ளிகளில் அந்த காலை உணவு திட்டம் என்பது கொண்டு வரப்படும் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதிமொழியாக தந்திருக்கிறார்கள். அதே போல இந்த ஆட்சியில கேஸ் சிலிண்டர் விலை 1000க்கு மேல போயிருச்சு. பெட்ரோல் விலை ஒவ்வொரு நாளும் ஏறுது, இறங்குறதே இல்லை. டீசல் விலை இனிமேல் நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு பெட்ரோல் விலை 75 ரூபாயாக குறைக்கப்படும், டீசல் விலை 65 ரூபாய், கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம். அதனால் இந்த 40ம் நமதே, நாடும் நமதே, அது உங்கள் கைகளிலே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.